நான் திருச்செந்தூர் வருவேன் என மன உறுதியுடன் சொல்லி தினமும் திருப்புகழ் படிக்க வேண்டும். திருச்செந்தூர் சென்றதும் முதலில் நாழி கிணற்றில் குளிக்க வேண்டும். அதற்கு பிறகு தான் கடலில் நீராட வேண்டும். அதற்கு பிறகு கடைவீதியில் அமைந்துள்ள தூண்டுகை விநாயகர் கோவிலில் சிதறுக்காய் விட்டு வழிபட வேண்டும். பிறகு முருகன் கோவிலுக்கு வந்து மூலவரான சுப்பிரமணியரையும் சண்முகரையும் வழிபட வேண்டும். திருச்செந்தூர் செல்வதாக இருந்தால் புதன்கிழமையில் புறப்பட்டு சென்று இரவு அங்கு தங்கி வியாழக்கிழமையில் முருக பெருமானை வழிபடுவதே சரியானதாகும். திருச்செந்தூர் தலத்திற்கு சென்றால் குறைந்த பட்சம் எட்டு முதல் பன்னிரண்டு மணி நேரம் அங்கேயே இருக்க வேண்டும். அப்போது தான் அந்த தெய்வத்தின் முழு அருள் கதிர்களையும் பெற முடியும். இந்த முறைகளை பின்பற்றி திருச்செந்தூர்ப தலத்திற்கு சென்று வழிபட்டால் நிச்சயம் முருகன் அருளால் கர்மவினைகள் கரைந்து தலையெழுத்து மாறும். நன்றி.